கிளம்புறீங்கன்னு வச்சுக்கோங்க, கண்ணாடி முன்னால் உட்காந்து, நான் லேடிஸ்க்குன்னு சொல்கிறேன், கண்ணாடி முன்னால் நின்று இது சரி பண்ணுறது அது சரி பண்ணுறது எல்லாம் சரி பண்ணிடுவீங்க. ஒரே பாட்டி ஒரு புன்னகை சிந்தி உங்கள் முகத்தை நீங்களே கண்ணாடியில் பாருங்கள், உங்களுக்கே உங்களை பிடிக்கும். அதே மாதிரி எல்லாருக்கும் உங்களை பிடிக்கும். சார் ஒரு சின்ன இது சார், ஒரு ஒரு பேங்க்குக்கு போகிறோம், நாலு கவுண்டர் இருக்குது. அதில் ஒரு கவுண்டர் கிளர்க்கு சிரிச்சா மாதிரி வேலை செய்வான். எல்லா கஸ்டமரும் கிளையண்ட்டும் அந்த கவுண்டருக்கு தான் போவாங்க. நம்மளே எத்தனை பேரை சொல்லியிருக்கோம் சார், சார் நல்லவன் சார், சிரிச்ச மூஞ்சி சார் சொல்லுவோம். விசாரித்து பார்த்தா அவன் தான் கேடியாக இருப்பான், அது வேறு விஷயம். ஆனால் சொல்லும்போது என்ன சொல்லுவோம், அப்படி தான் சொல்லுவோம். அது மாதிரி தான் இருக்கணும், சிரிப்பாக இருக்கணும், சிரிச்சு இருக்கணும். மற்றவங்களை பார்த்தா ஒன்றும் இல்லைங்க, வணக்கம்னு சொல்லி சிரிங்களேன், எல்லாருமே சீக்கிரம் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிடுவாங்க. நமக்கு அது வரவே இல்லை சார். ஒன்று எத்தனை பேர் நீங்கள் பாருங்கள், நீங்கள் நம்மள பாருங்கள் சார், இந்தியாவில் இருக்கிற பெரிய பில்டிங் எண்பது மாடி தொண்ணூறு மாடி எது ஒன்றா வச்சுக்கோங்க சார், அது உள்ள லிஃப்ட்டில் இருக்குது. அந்த லிஃப்ட்டுடைய நீங்கள் உச்சி மாடிக்கு போகிறதா இருந்தால் கூட லிஃப்ட்டில் உள்ள உங்கள் ட்ராவல் பயணம் எவ்வளோ நேரம், மினிட்ஸு, மூணு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் பெருசாக இருந்தால். ரெண்டு ஃப்ளோர் மூணு ஃப்ளோர்லன்னா செகண்டில் இறங்கிடுவோம் இல்லை. நாலு பேர் இருக்கிற லிஃப்ட்டு சார், உள்ளே நுழையும் போது ஏற்கனவே இருக்க மூணு பேர் உள்ளே நுழையிறவொடனே சிரிச்சா மூஞ்சி ப்ளீஸ் கம் சொல்ல மாட்டான், வாடா உன்னால தான் லிஃப்ட் இந்த ஃப்ளோரில் நின்னுதுடா வா அப்படியே முறைப்பான். இவன் உள்ளே போகிறவனும் சிரிச்ச மூஞ்சியோட ஹாய் சொல்ல மாட்டான், லிஃப்ட்டு ஓனராட்டம் உள்ளே போவான். அந்த லிஃப்ட்டுங்க நிறைய பேருங்க சின்ன லிஃப்ட்டு, அது பார்த்துக்கிறீங்களா? நிற்கும் போது நவகிரகம் மாதிரி நிற்பானுங்க. ஒருத்தன் லிஃப்ட்டில் திரும்பி நின்று ப்ளைவுட்டை வேடிக்கை பார்ப்பான், ஒருத்தன் ஷூ அன்றைக்கி தான் வாங்கின மாதிரி ஷூவே பார்ப்பான், ஒருத்தன் ராக்கெட் விடுற மாதிரி அந்த லிஃப்ட்டில் ஒன் டூ த்ரீல அதையே விட்டு. ஆனால் பயமாக இருக்குது, யாராவது நம்மளை திடீர்னு வணக்கம்னு சொன்னால் நமக்கு பயமாக இருக்குது, கடன் கடன் கேட்டுருவானோன்னு. அந்த அந்த மாதிரியே ஆயிடுச்சு சார். ரொம்ப ரொம்ப கஷ்டம். சிரிக்கிறதுக்கெலாம் இப்போ தெரப்பி வந்துருச்சு, லாஃபிங் தெரப்பின்றான். அன்றைக்கி பீச்சில் போய் பார்க்குறேன், எல்லாம் படித்தவன் சார், இடுப்பில் கை வச்சு ஆ ஆன்னு சீண்டினாங்க என்ன லாஃபிங் தெரப்பின்னா. அட பாவிகளா, உலகத்திலே சிரிக்கிறது மனுஷன்தான், அதுக்கே தெரப்பி ஆகிட்டேன், பயமாக இருக்குது. இன்னும் ஒரு பத்து வருஷத்தில் டானிக் சாப்பிடுவான் போல இருக்குது சிரிப்பு வர்றதுக்கு. ரொம்ப சார், நீங்கள் எல்லாத்துக்கும் அமெரிக்காவை பார், ஐரோப்பா, ஒன்றும் இல்லைங்க. தனி மனித அன்பு காட்டுறதுல நீங்கள் எல்லா ஃபாரின் கண்ட்ரிஸையும் பாருங்கள், நம்மளை விட அவங்க வித்தியாசமானவங்க. பக்கத்து வீட்டுக்காரங்க கூட பேசாமல் இருக்குது நம்ம ஊர் தான். மெட்ராஸ்லலாம் பக்கத்து ஃப்ளாட்டில் இருக்கிறவன் யாருன்னே தெரியாமல் பத்து வருஷம் இருக்கிறவன்லாம் இருக்கான். அது அவனே சொல்கிறான் சார், நான் சார் யார்கிட்டையும் பேச மாட்டேன்.
என் பக்கத்து வீட்டில் யார் இருக்கான்னு கூட எனக்கு தெரியாது சார். பத்து வருஷமாக இருக்கான் சம்படி. நான் யார்கிட்டையும் பேச மாட்டேன் சார். நான் ரொம்ப ரிசர்வ் டைப் சார். அதை குவாலிஃபிகேஷன் ஆக்குறாங்க சார். ரிசர்வ் ரிசர்வ் டைப். நான் ரொம்ப ரிசர்வ் டைப் சார். நான் சிரிச்சு என்னைக்காவது பார்த்துருக்கியா சார் அப்படின்னா, அட பாவி, உன்னை வெட்டு வெயிலில் போட சிரிக்க மாட்டேன், பக்கத்தில் இருக்கிறவன்ட்ட பேச மாட்டேன், நீ எதுக்குடா பூலோகத்தில் இருக்க? ரொம்ப கஷ்டங்க, அவனுக்கு புரியவே இல்லை. நீங்கள் அமெரிக்கா பாருங்களேன், ரெண்டு பிச்சைக்காரன் பார்த்தா கூட how are you fine thank you அப்படின்னா ரெண்டு பேர் பிச்சைக்காரன். அங்கே யூஎஸில் போய் நான் தங்கும்போது வீடுகள்லேருந்து வெளில வருவேன் சார். அவன் ஆறு அடிக்கு இருப்பான் அமெரிக்கன்ஸு. என்னை யாருன்னே தெரியாது. கிராஸ் பண்ணும்போது hi good morning have a nice day, யாருன்னே தெரியாது. நல்ல பழக்கம். இங்கே தாங்க ஆண்கள் பெண்கள் ஹஸ்பண்டு ஒய்ஃபு, நீ பண்ண நான் இது பண்ணுறேன், நான் ஆம்பளை இதை பண்ணுறேன். அங்கே அப்படிலாம் கிடையாது. அங்கே குடும்பம் நடக்குது, எனக்கு தெரியும். தமிழ் குடும்பங்களே இங்கேருந்து போய் தமிழர்கள்லாம் அங்கே அப்படி தான் இருக்கான். அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா பாத்திரம் துலக்கிறது எல்லாம் ஹஸ்பண்டுக்கு தான். ஆனால் சிரிச்சிக்கினே தொலைக்கிறானுங்க. இந்த நம்ம ஊரில் வந்துட்டு நம்மக்கிட்ட ஃபிலிம் காமிப்பானுங்க தெரியுமா? I am settled in America, I am blue green card holder, citizen of U S A, எல்லாம் பாத்திரம் தொலைக்கிறான் அங்கே. ஆனால் ஒன்றும் இல்லை, சிரிச்சிக்கினே தொலைக்கிறான். தொலைக்கினே ஒய்ஃபை பார்த்து கேட்குறான், எனி அதர் வெசல் அப்படின்னா அது அது ஒரு குண்டா எடுத்து போடுது, அதையும் சேர்த்து தொலைக்கிறான். ஆனால் ஒன்றுங்க, ஃப்ரெண்ட்ஷிப்பு. உடனே ஒய்ஃப் சொல்லுது, டார்லிங் I love you அப்படின்னு. ஃப்ரெண்டு ஆஃபீஸ் ரூமை அந்த அம்மா க்ளீன் பண்ணி கொடுக்குது. இவன் போகிறான், darling I love you. Friends sir, நல்ல விஷயத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணலான்னு நான் நினச்சி என்ன பண்ணிட்டேன், ஊருக்கு வந்த உடனேங்க வாக்கிங் பண்ண அடுத்த நாள் காலையில் என் தெருவில் என் தெருவில் ஆட்டோவே வராது, சின்ன தெரு. போகிறேன், என் தெருக்காரன் நாலு பேர் வந்தான். எனக்கு அமெரிக்கா ஞாபகம் வந்தது. ஹாய் குட் மார்னிங் அப்படின்னா நாலு பேரும் நின்றுட்டான். நின்றுட்டு ஒருத்தன் சொல்கிறான், தள்ளி வா கடிச்சிட போகிறான்னு. இந்த பனியில் போய் ஒரு மாதம் இருப்பான்ல, அது சொதப்பிட்டாங்க, மென்டலுன்ட்டாங்க என்ன. அது பரவாயில்லைங்க. யூஎஸ்லேருந்து வந்து அடுத்த நாள் என் ஒய்ஃப் கிட்ட காஃபி கேட்டேன், எடுத்துகிட்டு வந்து கொடுத்தா. அமெரிக்கா ஞாபகம் வந்தது. Thank you darling I love you அப்படின்னு முடிஞ்சிச்சு. அவள் சோஃபாவில் உட்காந்து அழுகுறான். ஏன்னா இருபத்தி மூணு வருஷத்தில் நான் சொன்னதே இல்லை. அது அவள் I love யூன்னு அவளை சொன்னதை நம்பலை. ஏன் அழுகுறான்னா, நான் வேற யாருக்கோ சொல்ல போகிறத இவர்கிட்ட சொல்லி ட்ரையல் ட்ரையல் பார்க்கணும்னு நினச்சிட்டு அழுதுகிறான். ஒன்றும் பண்ண முடியாது இல்லை சார். நகைச்சுவை உணர்வு இருந்தாலே போதுங்க. மகாத்மா காந்தியை நிறைய பேர் இன்னும் கூட சீரியஸாக மேன் நினைக்கிறாங்க. அவரை விட நகைச்சுவையாளர் யாருமே கிடையாது. மகாத்மா காந்தி இப்போ சத்திய சோதனையில் எழுதுகிறாரு, நகைச்சுவை உணர்வு மட்டும் எனக்கு இல்லை என்றால் நான் எப்பொழுதோ தற்கொலை செய்து கொண்டிருப்பேன்னு எழுதுறாரு. நகைச்சுவை உணர்வு வேணும். நீங்கள் பேசும்போதே நகைச்சுவையாக பேசுங்களேன்.